இது வேப்ப புண்ணாக்கு. வேப்ப புண்ணாக்கு இது மாதிரி உதிரியாக இருக்கும், இது எடுத்துக்கணும். இது மீன் அமிலம். இது பத்து லிட்ரு தண்ணி. இது கிச்சன் வேஸ்ட்டு, காய்கறி வேஸ்ட்டு, கருவேப்பிலை இதெல்லாம் வேஸ்ட் ஆனது. இது சாமிக்கு போட்ட பூவு, சாணம், மாட்டு சாணம். இது எல்லாம் காஞ்ச எங்கள் வீட்டில் மாமரம் இருக்குது. அந்த மாமரத்தோடைய இலை காஞ்சி போய் சேகரித்து வச்சுருக்குறோம். இது எல்லாம் இதெல்லாம் எதுக்கு காமிக்கிறோன்னு சொன்னால், ஆடி மாதம் வருது. ஆடி பதினெட்டு பதினெட்டில் எப்பயுமே வருஷம் வருஷம் நான் காய்கறி விதைகளை போடுவேன். காய்கறி விதைகளை போடுறதுக்கு சித்திரை வைகாசியிலே நான் உரம் தயார் பண்ணி வச்சுருவேன். அந்த உரம் விதையை போட்டு நாற்று எடுத்து பதினஞ்சு ஆடி பதினஞ்சுக்கு பதினெட்டுக்கு நடுவோம். ஆடி பதினெட்டுக்கு விதை மா விதை விதைச்சி எடுத்து நடுறது. நடும்போது இந்த உரம் அதுக்குள்ளே இந்த தழை இதெல்லாம் மக்கி போய் உரமாயிடும். அந்த உரத்தை ம வந்து நம்ம எதில் அந்த நாற்று நடுறோமோ அந்த ப டப்பாவில் போட்டு நாற்று எடுத்து நடுவோம். நாற்று எடுத்து நடும்போது உங்களுக்கு நான் காமிக்கிறேன் அந்த நாற்று நடுறத. இப்போதைக்கு அதனுடைய உரம் நான் ரெடி பண்ணுறத காமிக்கிறேன், எப்படி ரெடி பண்ணணுன்ட்டு. இது உரம் ரெடி பண்ணுறதுக்கு சா சாக்கில் தான் ரெடி பண்ண போகிறோம். அது சாக்கில் வந்து சின்ன சின்ன ஓட்டை போடணும். அந்த சின்ன சின்ன ஓட்டை போட்டால் தான் அந்த ஓட்டை வழியாக ஏர் போய் தழை தழையெல்லாம் மக்கிறதுக்கு யூஸ் ஆகும். ஏர் போனால் தான் தழையெல்லாம் சீக்கிரம் மக்கும். இதை நம்ம சாக்குலேயும் செஞ்சுக்கலாம், பெரிய பாரலில் செஞ்சுக்கலாம். நம்ம பாரல் இல்லாததுனால சாக்கில் செய்கிறோம். க்ரோ பேக்கில் செய்யலாம். இது சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டுக்கணும். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். முதல்ல ஒரு லேயரு மீன் அமிலம் பத்து லிட்டருக்கு பத்து எம்எல் பத்து எம்எல் மீன் அமிலம் ஒரு டப்பாவில் ஊற்றிக்கிறோம். அதில் பத்து லிட்ரு தண்ணியை கலந்துக்கிறோம். கலந்துக்கணும். இதில் சாம்பல் போட்டுக்கணும். ஒரு லேயர் ஃபஸ்ட்டில் சாம்பல் போட்டுக்கணும். எப்பயுமே செடி நடும்போதும் சரி, செடி நடும்போது நம்ம இதுமாரி காஞ்ச தழையில் போடுறோன்னு சொன்னால் அடியில் சாம்பல் போட்டு தான் அந்த காஞ்ச தழையை போடணும். ஏன்னா அந்த காஞ்ச தழை நனைஞ்ச உடனே எறும்பு வந்து அதில் சேர்ந்துடும். சாம்பல் போ சாம்பலில் மஞ்சத்தூள் போட்டால் எறும்பு வராது. கொஞ்சமாக சாம்பல் போட்டதுக்கப்புறம் தழையை போட்டுக்கணுமா? தழையை போட்டுக்கினதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வேப்ப புண்ணாக்கு போடணும். வேப்ப புண்ணாக்கு தூவிட்டு இது காய்கறி வேஸ்ட் வச்சுருக்கிறோம்ல, அந்த வேஸ்ட்டை போடணும். காய்கறி வேஸ்ட்டை போட்டதுக்கப்புறம் அது மேலே கொஞ்சோண்டு மண் போடணும்.
அடியில் சாம்பல் போட்டாச்சு. சாம்பல் போட்டதுக்கப்புறம் காஞ்ச தழையை கொஞ்சம் போட்டுட்டோம். போட்டதுக்கப்புறம் மேலே கிச்சன் வேஸ்ட்டு போட்டோம். காய்கறி வேஸ்ட்டு காய்கறி வேஸ்ட்டுங்களை போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் மண் கொட்டணும். மண் கொ போட்டாச்சு. மண் போட்டதுக்கப்புறம் நம்ம மீன் அமிலம் கலந்து வச்சுருக்கிற தண்ணியை இது நல்லா நனையிற மாதிரி, அந்த காஞ்ச தழை நனையிற மாதிரி ஊற்றணும். கண் தண்ணி கீழே போகக்கூடாது, தழை மட்டும் நனையிற மாதிரி ஊற்றணும்.
கீழ போகுது.
நம்ம ஊற்றுற தண்ணி கீழே எப்படி இருந்தாலும் நம்ம ஹோல்ஸ் போட்டிருக்கிறோம்ல, அது கீழே வரும் தான். வராமல் நம்ம இதுமாரி டப்பு ஒன்று வச்சு பிடிச்சிக்கணும். ஏன்னா அதில் மீன் அமிலம் கலந்துருக்குது. அதை பிடிச்சிக்கின்னா மறுபடியும் லாஸ்ட்டில் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது மறுபடியும் ஒரு லேயர் சா சாம்பல். சாம்பல் வந்து எப்பயுமே வந்து உடனே அடுப்பு எரித்து உடனே சாம்பல் யூஸ் பண்ணக்கூடாது. ரொம்ப நாள் வச்சுருக்கணும். வச்சுருந்தா தான் அதனுடைய எரிப்பு தன்மை போகும், எரிக்கிற தன்மை போயிடும் வச்சுருந்தோம்னா. சாம்பல் போட்டுட்டு இது மாட்டு சாணம். நம்ம மாட்டு சாணம் உரம் ரெடி பண்ணுறப்ப பச்சை மாட்டு சாணம் போட்டுக்கலாம், காஞ்ச மாட்டு சாணமும் போட்டுக்கலாம். ஏன்னா எப்படி இருந்தாலும் அது மக்கி தான் வரும். பச்சை மாட்டு சாணமே போடலாம், தப்பு இல்லை. அந்த போடு வடிஞ்ச தண்ணியும் மறுபடியும் மேலே ஊற்றி காஞ்ச தழையை போட்டு இதுமாரி கையை உள்ளார விட்டு, கையோ ஒரு கழியோ கையை விட்டு இதுமாதிரி இது கையை விட்டு போட்டால் தான் இது மாதிரி கேப் இல்லாமல் நம்ம அதை திணிக்க முடியும். உங்களுக்கு கையை விடுறது கஷ்டமாக இருந்ததுன்னா ஒரு கழியை வச்சு குச்சி குச்சி வச்சு கேப் இல்லாத அளவுக்கு குத்துங்க.
நம்ம காஞ்ச தழை போடும்போது இது மாதிரி நல்லா அமுக்கி அமுக்கி போட்டால் தான் அது நல்லா ஈரத்தோட ஈரமாக சேர்ந்து மக்கும். நம்ம அமுக்கல்னா அந்த ஈரம் கீழே போயிடுதுல்ல.
ம்.
இதே ப்ராசஸ் தான். ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா லேயர் லேயராக போட்டு குச்சி எடுத்துடணும். குச்செல்லாம் வந்து சீக்கிரம் மக்காது. மூணு மாதம் ஆகும் இது மக்கர். ஆடி மாதம் காய்கறி விதை விதைக்கிறதுல இப்போ நம்ம அதுக்கு தான் ரெடி பண்ணோம். மண் போடுறோம்.
அது என்ன அது கல்லு கல்லா இருக்கு?
காஞ்சி போன கடல, பூச்சரிசி கடல. நம்ம இந்த உரம் ரெடி பண்ணுறதுக்கு மக்கு ம மக்கிற பொருள் எல்லாமே போடலாம். பிளாஸ்டிக்கை தவிர மக்கிற பொருள் எல்லாமே போடலாம், தப்பில்லை. அதை மக்கி போகிற பொருள் எல்லாமே போடலாம். நாங்கள் இப்போ இந்த உரம் ரெடி பண்ணுறது மாடியில் இல்லை, கீழே உள்ள மண் தரையில் தோட்டத்தில் செய்கிறோம். இதெல்லாம் சரவு இலையெல்லாம் காஞ்சி போன இலையெல்லாம் எங்கள் வீட்டு தோட்டத்தில் மரத்து மரம் வச்சுருக்குறோம். மாமரம் இருக்குது, வாழை மரம் இருக்குது. எந்த மரத்தோடைய வேஸ்ட்டும் காஞ்ச தழையும் நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன்.
இப்போ சாம்பல் போட்டுக்கிறோம். உங்களுக்கு இந்த தழையை நனைக்கிறதுக்கு மீன் அமிலம் இல்லைன்னா புளிச்ச தயிர் தயிர் எடுத்து நல்லா தண்ணி ஊற்றி மோராக கலக்கின்னு புளிச்ச மோர் ஊற்றலாம். அவ்வளோதாங்க. இதை அப்படியே இந்த சாக்கை டைட்டாக மூடி சாக்கில் க கவுத்தை போட்டு கட்டி நிழல் பாங்கான இடத்துல வச்சிடணும். வெயில் இருக்கக்கூடாது, நிழலான இடத்துல வச்சிட்டோம்னா அது மாட்டுன்னு மக்கிடும். மக்கி உரமாகி நான் ஆடி மாதம் விரை போடும்போது இதை நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். விரை போடும்போது இல்லை, விரை போட்டு நாற்று எடுத்து நடும்போது இது உரமா இந்த உரத்தை காமிக்கிறேன் நான் உங்களுக்கு.